ஸ்ரீமாத்ரே நமஹ. நிர்குண ஸ்வரூபத்தில் கடைசி பாகத்தில் இருக்கும். நூற்றி ஐம்பத்தி ஆறாவது நாமாவில் இருக்கும். நீராகாவில் ஆரம்பித்து நூற்றி எண்பத்தி ஏழில் முடியறது இந்த நாமா. எல்லாமே ரொம்ப சுலபமாக புரிஞ்சுக்கக்கூடிய நாமாங்கிறதால பார்த்து முடிச்சிடலாம். இதற்கு முந்தின நாமாவான நிரீஸ்வரான்னு பார்த்தோமே, நமக்கு தனக்கு மேல் ஆளுகை செய்வதற்கு ஈஸ்வரன் இல்லாதவள்னு. நிரீஸ்வரவாதம்னு நம்முடைய சிஸ்டம்ல பழைய மதங்கள்ல ஒரு மதம் இருந்திருக்கு, நிரீஸ்வரவாதம்னு. தர்க்கமா மீமாம்சை என்பது போல ஒரு சிஸ்டமா ஒரு காலத்துல இருந்திருக்கு. மீமாம்சை சாங்கியம் இரண்டுலையும் இருந்திருக்கு. ஈஸ்வரன்னு தனியா ஒருத்தன் கிடையாது, பண்ற கர்மாவே அதற்குண்டான பலனை தந்துடும், தனியா ஒரு ஆள் வேண்டியதில்லை, கடவுள்னு ஒருத்தன் கிடையாது, பண்ற கர்மாவே வினையை அதற்குண்டான பலனை கொடுத்துடும்னு ஒரு காலத்துல வச்சுட்டு இருந்தா. அது தப்பு, அப்படி ஒரு சிஸ்டத்தை ஏத்துக்க முடியாதுன்னு நிரீஸ்வரவாதத்தையும் தர்க்கத்துல டிபேட் பண்ணி அதுக்கு காரண காரியங்களை எக்ஸ்பிளைன் பண்ணி ஆதி ஆச்சாரியால் அதை இல்லாம ஆக்கினார். ஈஸ்வர சக்தின்னு ஒன்று முக்கியம் என்று எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லாருக்கும் ஒரு கிளாரிட்டியை அவர் தான் கொண்டு வந்தார். நிரீஸ்வரான்னு சொல்லும் பொழுது ஆச்சாரியால் திருவடியை தியானம் பண்ணிண்டு அவருடைய அனுகிரகத்தோடு அடுத்த நாமாவை போக்க போகலாம். நீராகா, இங்கேருந்து வர நாமாக்கள் எல்லாருமே ஒரு விசேஷம். நிறைய பேர்ஸ் ஆஃப் நாமா பார்க்கலாம். நீராகா வந்த உடனே ராக மதனி பின்னாலேயே இப்படி செட் செட்டாக நிறைய வரும். நமக்கான நிர்குண ஸ்வரூபத்தை ஏகமாக இருக்கிற ஒன்றாக இருக்கிற சக்தி ஸ்வரூபத்தை வர்ணனை பண்ணின்னு வரா வாக்தேவிகள். இதுதான் வசந்த ஸ்திதி. இந்த ஸ்திதிக்கு எல்லாராலையுமே எடுத்த உடனே வர முடியாது. பக்தி மார்க்கம் ஆரம்பிச்சுதான் ஞானத்துக்கு வர முடியும். பக்தி மார்க்கம்னு வந்துட்டா துவைத்தம் வந்துடுறது. அப்போ வழிபாடு செய்பவர் தெய்வம் என்று இரண்டாகி விடுறது இல்லையா? பக்தியினால் சித்த சுத்தி வந்து அந்த சுத்தி வந்த பிறகு ஞானம் கைவர பெறும்னு படிப்படியா அமைச்சிருக்கா வாக்தேவதைகள். முதல்ல நிர்குணஸ்வரூபமா வசந்த தத்துவத்தை பரபிரம்மமாக அம்பாளை வர்ணனை பண்ணிட்டு வந்துட்டு அடுத்து சகுண பிரம்மத்துக்கு இப்பதான் போக போறா. அடுத்த அதிகாரம் அதுதான். நிர்குணத்திலிருந்து சகுணத்துக்கு போறதுக்கு ஒரு பிரிட்ஜு வேணும் என்பதனால இப்போ வர நாமாக்கள் எல்லாமே அந்த பிரிட்ஜு தான். ஒரு ஏக்கம் ரெண் ப்ளஸ் ரெண்டாவது ஒன் ப்ளஸ் ஒன் அப்படின்னு பேர்ஸ் பேர்ஸாக பார்க்க போகிறது. நம்ம கையை பிடிச்சுன்னு அழைச்சின்னு போகிறதுக்காக இந்த நிர்குணமாக இருக்கப்பட்டவளே உனக்கு உன்கிட்ட இருந்து வேறன்னு பார்க்கும் பொழுது என்ன கொடுக்கறா அப்படின்னு சொல்றதா இரண்டு ரெண்டு நாமாவா அமைச்சுன்னுவே வரா. பிரிட்ஜு போட்டுண்டே போய் அங்கே கொண்டு போய் விட போறா நம்மளை.
இதை மனசுல வச்சுட்டு நாமாவை பார்க்கலாம். நீராகா ராகம் ஆசை அற்றவள், இது அவளுக்குண்டான நாமா. பின்னாடியே வர நாமா நமக்கு ராக மதனி, ராகத்தை மதனம் செய்பவள், ஆசைகளை கடைந்து வெளியில் எடுப்பவள். சகுண பிரம்மமா இருக்கக்கூடிய அம்பாளின் கையை காலை பிடிச்சுண்டு இதை பண்ணு அதை சரி பண்ணுன்னு ஆசையை தானே நம்ம கேட்குறோம். எனக்கு வீடு வேணும், எனக்கு நிறையா பிரச்சனை இருக்குது, சரி பண்ணுமான்னு. மெது மெதுவாக அவ என்ன பண்ணுறான்னா நம்மகிட்ட இருக்கும் ஆசைகளை கடைஞ்சு வெளியில் எடுத்து போட்டுடுறா. கடைஞ்சாதானே நாம நீராவாக நீராகாவாக ஆக முடியும். எப்படி அழிக்கிறான்னா ராகஸ்வரூப பாஷாட்யான்னு முன்னாடியே பார்த்தோமே, ராகத்தை அழிக்கக்கூடிய பாசக்கயிற்றினை வச்சுன்னு இருக்கான், அதன் மூலமா ராகத்தை வெற்றி கொள்கிறாள். நிர்மமா ம மதம் திமிரு ஆணவம் பேர், ஆணவம் இல்லாதவள். மதநாசினி, ஆசை நிறைவேறினா உடனே என்ன வாருது, ஆணவம் வந்துடுறது இல்லையா? அந்த ஆசையை முதல்ல கடைஞ்சு எடுத்துடுறா. ஆசையை நமக்கு பூர்த்தி பண்ணி வச்சாலும் பூர்த்தியானதால வர்ற திமிரை ஆணவத்தை அழிப்பவள். நிச்சிந்தா, சிந்தனைனா நினைவு, எண்ணம். இவளுக்கென்று எந்த சிந்தனையும் கிடையாது, எந்த சிந்தனையும் இல்லாதவள், கெடுக்கும் எண்ணம் இல்லாதவள். நிரஹங்காரா, அகங்காரம் இல்லாதவள். அகங்காரம் எப்போ வரும்? தான் நானே அப்படிங்கும்போது தான் அகங்காரம் வரும். இது அகங்காரம் நான் அவளை மறந்திருக்கும் போது அகங்காரம் வர்றது. நிர்மோகா, மோகம் மதிமயக்கம், மதிமயக்கம் அற்றவள். மோக நாசினி, அவளை அண்டி அவளை பிடிச்சு கொண்டு இருப்பவர்களுக்கு மோகத்தை அழிப்பவள், மதிமயக்கத்தை போக்குபவள். நல்ல தெளிவான அறிவை கொடுப்பதால, நித்திய புத்தாவாக இருக்கிறதுனால புத்தியை ஆக்டிவேட் பண்ணி பிரகாசமான ஒரு அறிவை பார்வையை கொடுத்து இதெல்லாம் தப்பான விஷயம், உன் புத்தி புத்தியை இதில் இழக்காத அப்படின்னு மோகத்தை அழிக்கிறான். நிர்மமா, தன்னுடையது என்பது கிடையாதவள். மம என்னும் மமத்தை, இந்த உடம்பு தான் அப்படிங்கும்போது தான் அகந்தை வருது, என்னுடையது அப்படிங்கிறது. மமதா ஹந்திரி, மமத்தை நிரம்பி இருக்கிற மனுஷாளுக்கு ஹந்திரி அழிப்பவள். ஆசையை அழிச்சு, மோகத்தை அழிச்சு, அகங்காரத்தையும் அழிச்சு மமத்தையையும் அழிப்பவளாக இருப்பவள் இங்கே அம்பாள் பிரகாசிக்கிறார். நிர்பாபா, பாபம் அற்றவள். பாபநாசினி, பக்தர்களின் பாபத்தை நீக்குபவள். நாம நிறைய பாபங்களை தான் செஞ்சுன்னு இருக்கோமே.
பாவத்திற்கு காரணம் முதல்ல என்னன்னு பார்த்தோம்னா அறியாமையினால வர ஆசை, ஆசையிலிருந்து வரக்கூடிய ஒரு மோகம், அகங்காரம், நான் தான், எனக்கு தெரியாதா என்பது போல ஒரு ஒரு ஸ்டெப்பாக எல்லாத்தையும் அழிச்சுன்னு வரான்னு முன்னாடி பார்த்தோம். அழிச்சுன்னு வர வர மமக்காரம் அகங்காரம் எல்லாமே போய் மோகங் மோகங்கள் ராகங்கள் எல்லாம் போய் மெது மெதுவாக பாபங்கள்னா என்ன அப்படின்னு மனசால முதல்ல புரிஞ்சுண்டு அம்பாள்கிட்ட சரணாகதி அடைஞ்சு எனக்கு மன்னிப்பு கொடுமா, பிராயச்சித்தம் வேணும்னு கேட்டு நிற்கும் பொழுது பாபத்தை போக்குகிறாள். நிஷ்குரோதா, குரோதம் கோபம், கோபம் அற்றவள். யாருடைய யார்கிட்டையாவது ஒரு வெறுப்பு இருந்ததுன்னா பார்த்தாலே கோபம் வரும், ஆசை தடைப்படும், கோபம் பொங்கிண்டு வருது இல்லையா, அதுதான் குரோத சமனி. ஆசைன்னு ஒன்று இல்லைன்னா கோபத்துக்கு இடமே கிடையாது. ஆகையினால ஆசையற்றவளாக நீராகாவா இருப்பதனால கோபமும் இல்லாதவள். குரோத சமனி, ராகத்தை கடைஞ்சு எடுத்து போட்டுட்டதுனால நமக்கும் அந்த கோபத்தை அடக்க பண்ணுகிறாள். நிர்லோபா, லோபம் பேராசை, காமம் கோபம், மதம். லோபம்னா பேராசை, பேராசை இல்லாதவள். கீழே இருக்கிறவாளை பார்த்து நம்ம சந்தோஷப்படணும், அல்லாது நமக்கு மேலே உள்ளவாளை பார்த்து எனக்கு அது கிடைக்கல, இப்பவே அவ்வளோ உயரத்துக்கு நான் போகணும் அப்படின்னு நினைக்கிறது பேராசை. பேராசைனால பெருநஷ்டம் தானே. ஆசையையே கண்ட்ரோல் பண்ணணும், பேராசை கூடவே கூடாது. லோப நாசினி, லோபத்தை அழிக்கக்கூடியவள். தன்னிடம் அண்டின பக்தர்களுக்கு பேராசையை போக்குபவளாக இவள் இருக்கா. நிசம்சயா, சம்சயானா சந்தேகம், சந்தேகத்துக்கு இடமில்லாதவள், சந்தேகம் அற்றவள். இவளே பூர்ண பிரம்மஸ்வரூபமா இருக்கா. இவளே அறிவாக சித்ஸ்வரூபமாக இருப்பதனால சிதக்னி குண்டத்திலிருந்து எழுந்து வந்தவள்ங்கிறதுனால சந்தேகத்துக்கு இடமில்லாமல் இருப்பவள் நிசம்சயா. சம்சயக்னி, க்னான்னா அழிக்கிறது, பக்தர்களின் சந்தேகங்களை பூர்ணமாக அழிப்பவள். இரண்டாக பார்ப்பதே சம்மே சம்சயக்ஞம் தானே. நிர்பவா, பிறப்பு அற்றவள், சோர்ஸ் ஆஃப் கிரியேஷன்ஸ். பவன்னு பரமேஸ்வரனுக்கு ஒரு பேர் இருக்கு. இது இவர் வந்து கிரியேஷனுக்கு அதிபதியாக இருப்பதனால இவர் பவன். பவ அப்படின்னா கிரியேஷன், பிறப்பு. அம்பாளுக்கு பிறப்பு இறப்பு கிடையாது. பவனாசினி, நம்ம தான் இந்த சைக்கிளில் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு போறார், இன்னும் கொஞ்ச நாள்ல என்னவா பிறக்கிறாருன்னே தெரியாது. திருவாசகத்துல புல்லாகி பூண்டாகி மரமாகின்னு எக்ஸ்பிளைன் கொடுத்துட்டே போறார். எத்தனை ஜீவர்களாக நாம பிறக்கிறோம், அப்படியும் புத்தி வராமல் சுத்திண்டு தானே இருக்கோம்னு பாடுறாரு மணிவாசக பெருமாள்.
இதனை பிறப்புகள் மாறி இத்தனை பிறப்புகள் மாறி மாறி புனரபி ஜனனம் புனரபி மரணம்னு போயிண்டே இருக்கும். பிறப்பு இறப்பு சைக்கிளை கட் பண்ணுற கண்ட்ரோல் இவள் ஒருத்தியிடம்தான் இருக்கு. அதனால இவ பவநாசினி, பிறப்பு இறப்பு என்னும் சங்கிலி தொடரை அரிப்பவள். நூற்றி எழுபத்தி ஆறாவது நாமா நிர்விகல்பா. விகல்பம் அப்படின்னா நினைப்பதற்கு மாறான விஷயம் இல்லாதவள். கல்பம்னா ஆர்கனைஸ்டா ஆன வழியே உடையவள். ஆர்கனைஸ்டா இல்லாதது விகல்பம். விகல்பம் இல்லாதவள், ஆர்கனைஸ்டான வழியை உடையவள். நிராபாதா, பாதான மறுப்பு ஆர் சேஞ்ச். ஒரு உதாரணம், வேதாந்தத்தில் ஒரு கிழிஞ்சல் எடுத்து பார்த்தா வெள்ளி மாதிரி தெரியறது, அது வெள்ளி இல்லை கிழிஞ்சல்னு மறுப்பு சொல்கிறோம் இல்லையா, அது பாதம். ஆபாதானா முழுவதும் ஆன மறுப்பு, கம்ப்ளீட்டாக மறுக்கிறது நிராபாதா, முற்றிலுமான மறுப்பிற்கு உட்படாதவள். நிர்பேதா, பேதம் அப்படின்னா டிஃப்ரெண்ட், டிஃப்ரெண்ட் இல்லாதவள், பேத உணர்ச்சி இல்லாதவள். ஒரு பக்தன் டெய்லி பட்டுப்புடவை வாங்கி சாத்தின்டே இருக்கான், இவனை நன்னா அனுகிரகம் பண்ணணும்னு நினைக்கிறதும் இல்ல அவ. இன்னொரு பக்தன் இருக்கான், அவன் ரொம்ப ஏழை, அவன்கிட்ட ஒன்றுமே இல்லை கொடுக்கறதுக்கு, அதனால வருஷத்துக்கு ஒரு தரம் ஏதோ நூறு நூறு ரூபாயை கட்டி அர்ச்சனை பண்ணுறான். இவனுக்கு கம்மியாக அனுகிரகம் பண்ணணும்னு அவன் நினைக்கிறது கிடையாது. பேத புத்தி, இந்த பேத புத்தி அம்மா கிட்ட கிடையாது. எல்லாரும் தன்னோட குழந்தைகள் தான், எல்லாருக்கும் ஒரே அனுகிரகம், எல்லாருக்கும் ஒரே ரூல்னு வச்சுன்னு இருக்கிறதுனால இவ நிர்பேதா, பேதமற்றவள். அப்படி நம்ம மனசுல உள்ள பேத உணர்ச்சியை பேதத்தை அழிப்பவள் பேதநாசினி. பேதங்கிறது குணங்களில் மட்டும் இல்லை, நடவடிக்கைகள் எல்லாத்துலேயும் தான். நிர்நாசா, நாசம் அழிவு, முடிவு. அனாதி அப்படின்னா முடிவு அற்றவள், நிர்நாசா முடிவற்றவள். மிருத்யு மதனி, மிருத்யு யம பயம், மிருத்யுனா யம பயம், பயத்தை போக்குபவள். மிருத்யுவை மதனம் பண்றாள். மிருத்யுஞ்சயமூர்த்தி மார்க்கண்டேய மார்க்கண்டேயனை ரக்ஷணம் பண்றதுக்காக யமனை எட்டி உதைச்ச கால் எது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும், இடது கால். பரமேஸ்வரனோட இடப்பாகம் இவள் தானே இருக்கா. அதனால காலனை ஜெயித்த பெருமை அவர் எடுத்துக்க முடியாது, இவளுக்கு தான் பெருமை. மிருத்யு மதனி, மிருத்யுவை யமபயத்தை கடைந்து எடுத்து போக்குபவள். நிர்நாசா, ஏன்னா மிருத்யுவை அழிச்சவள்ங்கிறதுனால நம்ம பொறுத்த வரைக்கும் மிருத்யுன்னு ஒரு பயம் இருக்கும் இல்லையோ, காலனை பத்தின பயம், பயத்தை போக்குபவளாக, பிறப்பு இறப்புங்கிற சைக்கிள் இல்லாமல் ஆக்குபவளாக அம்பாள் இருக்கா. நிர்நாசா மிருத்யு மதனி. நிஷ்கிரியா, கிரியம் அப்படின்னா காரியம், கர்மம். அவளுக்கென்று ஒரு காரியமோ கர்மமோ இல்லாமல் இருப்பவள். எப்படி பெரியவா தனக்குன்னு ஒரு காரியமும் இல்லாமல் லோகக்ஷேமார்த்தமா எப்படி பூஜை அனுஷ்டானங்களை பெரியவா பண்ணிட்டு இருந்தாலோ அப்படியே தான் அம்பாளும் தனக்குன்னு ஒரு காரியம் இல்லாதவள். ஆனால் இந்த லோகத்தை எப்படி நடத்தணும், பக்தனுக்கு அனுகிரகம் பண்ணுறதையே வேலையா வச்சுட்டு இருக்கா. நிஷ்பரிக்கிரகா, தனக்கென்று கூட ஒரு உதவியாள் உதவியாளர் அசிஸ்டன்ட் வைத்து கொள்ளாதவள், சுதந்திரமா இருப்பவள். இப்படிதான் இப்போ இப்பதான் கதையெல்லாம் பார்த்தோமே, அதுல மந்திரினி, தண்டினி, பாலாதேவி, நித்யாதேவி எல்லாரும் வந்தாலே இவாளுக்கு அசிஸ்டண்டா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா நம்மளுக்குள்ள. அது அதெல்லாம் சகுண பிரம்மமா பார்க்கும்போது இங்க வந்து நிர்குண ஸ்வரூபத்துல இவளை தாண்டி தனியா வேற எதுவுமே இல்லையே, ஆகையால இவளுக்குன்னு தனியா ஒரு அசிஸ்டன்ட் யாருமே கிடையாது அப்படிங்கிறதுனால இவன் நிஷ்பரிக்கிரகா. நிஸ்துலா, துலா துலா மாதிரி ஈடு இல் ஈடு அல்லது சமம், ஈடு இணை அற்றவள் அப்படின்னு இந்த நாமா. நீல சிக்குரா, நீண்ட கரிய கூந்தல் உடையவள். எப்படின்றா திடீர்னு கரிய கூந்தல்னு சொல்றாளேன்னு பார்த்தா, அம்பாள் வந்து அனாதியா இருக்கா. லோகங்கள் தொடங்கி அழிவு ரீக்ரியேஷன்ஸ் வரைக்கும் அவள் இருந்துட்டே இருக்கான்னாலும் நித்திய யவ்வனாவாக இருக்கா. இத்தனை காலம் கோடானு கோடி வருஷங்கள் கல்பங்கள் இருந்தா கூட அவளோட தலையில நரை இருக்கணும் இல்லையா? அவள் நிர்குணாவாக இருக்கிறதுனால இவளுடைய கூந்தலும் ஒரு நரத்தரை இல்லாமல் கண்ணங்கரேல்னு கரிய கூந்தல் உள்ளவளாக நீல சிக்குராவாகவே இருக்கிறாள். எந்த மாற்றமும் இல்லாதவள். நிரபாயா, அபாயம் டேஞ்சர், அபாயம் அற்றவள். அவளை அண்டினவர்களுக்கும் அபாயம் கிடையாது. நிரத்யயா, இந்த லோகத்தை ரக்ஷணம் பண்ண செட் ஆஃப் ரூல் வைக்கிறதே, இந்த ரூல் படி இவாவா என்னென்ன காரியம் பண்ணணும் என்று அந்த ரூலையே அவள் தான் நாம தானே போட்டோம் நம்மளே மீறலாங்க அத மாதிரி அந்த ரூலை மீறாதபடி பார்த்து கொள்பவள். அவள் தான் எல்லாருக்கும் கண்ட்ரோலா இருக்கா. வரம்பை மீறாதவளாக இருப்பவளாக இது இருக்கிற இருக்கா. இதோட இந்த அதிகாரம் பூர்த்தி ஆறுது. நூற்றி எண்பத்தி ஏழாவது நாமா பூர்த்தி ஆறுது. அடுத்தது தேவியோட சகுணஸ்வரூபம் நாளைக்கு பதினைந்தாவது அதிகாரத்தில் ஆரம்பிக்க போகிறோம். ஸ்ரீமாத்ரே நமஹ.